100 மில்லியன் வியூஸ் வாங்கின ஒரு வீடியோவுக்கு யூஸ் பண்ண ப்ராம்ப்ட் வந்து மூணே வார்த்தை தான். நம்பலைனா நீங்களே luma_ai அந்த வெப்சைட்டோட இன்ஸ்டா பேஜில் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், குழந்தையிலேருந்து உமனாக மாறுற வரைக்கும் சூப்பராக லூமா AI வச்சு பண்ணியிருப்பாங்க. லைக்ஸ் ஒண்டி பார்த்தீங்கன்னா 3 மில்லியன் கிட்ட வந்திருக்கு. இதே மாதிரி வீடியோ நம்மளும் பண்ணலாம். அதுவும் உங்களோட ஃபேஸில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸை வச்சு பண்ணலாம். ஃபோட்டோ வந்து same background, same pose, dress, but different வயசு, அதை மாதிரி ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஃபோட்டோ லேப் யூஸ். இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் இல்லை ஆப் ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். லிங்க்கை வந்து நான் கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன். இது வந்து ஃப்ரீ தான். இதில் நம்ம லுக் லேப் அதை யூஸ் பண்ண போகிறோம். பண்ணலாம். ஃபீட் இந்த டேப்குள்ளே போயிட்டு மேலே லுக் லேப் அப்படின்னு இருக்கும், அதுக்குள்ளே போய் லுக் லேபில் வந்துட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ கொடுத்தோன்னா அதை வச்சு அது ஒரு 10 to 15 photo வேறு வேறு ட்ரெஸ்ஸு, வேறு வேறு போசஸ், வேறு வேறு பேக்ரவுண்டில் நம்மளுக்கு பண்ணி கொடுக்கும். இதுக்கு நிறைய டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. நீங்கள் ஹெட் ஷாட் இல்லை வந்து ஆஃபீஸ் போர்ட்ரேட் அந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. Hair colour and hair style அதை செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ் ஜென்ரேட் பண்ணி காமிக்கும். அதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மிக முக்கியம் வந்து சேம் பேக்ரவுண்ட் இருக்கணும், சேம் பொசிஷன் இருக்கணும். புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன்னா எல்லா ஃபோட்டோவும் அதே மாதிரி இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணுவேன். இந்த எடிட் பட்டன் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஏஜ் அப்படின்ற ஆப்ஷன் வரும். இது மூலயமா நீங்கள் உங்களோட 6 different type of photo generate பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு ஏஜ் குரூப் செலக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபோட்டோவை ஜென்ரேட் பண்ணுறோம். இன்புட் ஃபோட்டோ வந்து உங்ககிட்ட வேறு வேறு வயசோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ கொடுங்க. அப்போ ரொம்ப ரியலிஸ்டிக்காக வரும். இப்போ கிட் ஃபோட்டோவை நான் சேவ் பண்ணிட்டேன். lumalabs.ai அதோட ட்ரீம் மிஷின் அந்த வெப்சைட்குள்ளே போங்க. ஃபோட்டோ கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் சின்ன வயசு ஃபோட்டோ, எண்ட் ஃப்ரேமில் அடுத்த வயசு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ராம்ப்டில் ஃபேஸ் ஸ்டேஸ் ஸ்டில் இந்த 3 வேர்ட்ஸ் ஒண்டி டைப் பண்ணிவிட்டு ஜெனரேட் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க. ஒன் டேக்குள்ளே வீடியோ ஜென்ரேட் ஆகிடுச்சு எனக்கு. இப்போ இதே ப்ரொசீஜரை நீங்கள் ரெண்டாவது ஃபோட்டோ மூணாவது ஃபோட்டோவுக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் மூணாவது ஃபோட்டோ நாலாவது ஃபோட்டோவுக்கு பண்ணணும். நாலாவது ஃபோட்டோ அஞ்சாவது ஃபோட்டோ கோர்வையாக பண்ணாதான் நம்ம கிட்டுலேருந்து டீனேஜு, டீனேஜ்லேருந்து யங் அடல்ட்டு, யங் அடல்ட்லேருந்து அடல்ட்டு, அப்புறம் அடல்ட்லேருந்து மிடில் ஏஜ், இந்த மாதிரி கம்பைன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் 6 ஃபோட்டோ எடுத்திங்கன்னா 5 வாட்டி நம்ம வீடியோ ஜென்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஜெனரேட் ஆகிறதுக்கு ஒரு நாள்லேருந்து 2 நாள் கூட ஆகலாம். ஸோ எல்லா வீடியோஸையும் ஜென்ரேட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சு இன்ஷாட் வீடியோ நியூ அழுத்தி நீங்கள் டவுன்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்பீடு அதுக்குள்ளே போயிட்டு கர்வ் அதுக்குள்ளே போங்க. இதில் ப்ரீசெட்ஸ் இருக்கும். அதில் போயிட்டு இந்த மாதிரி கோடு இருக்கு இல்லையா, அதாவது ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கும், எண்டில் வந்துட்டு ஸ்லோவாக போகும். அந்த கர்வை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா ஒரு is out ஆன மாதிரி வரும். அதாவது ஸ்டார்டிங் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற மாதிரி வரும். எல்லா வீடியோக்கும் இதே மாதிரி ஸ்பீடுக்குள்ளே போயிட்டு கர்வை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவோட லென்த் வந்து கம்மியாக இருக்கும். கரெக்டாக அடுக்கியிருக்கீங்களா அதை ஒண்டி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு வீடியோவில் முடிகிற ஃபோட்டோ தான் அடுத்த வீடியோவில் ஸ்டார்டிங் ஃபோட்டோவாக இருக்கணும். அந்த மாதிரி அடுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக வரும். வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் 2 வாட்டி இந்த ப்ராம்ப்டை செக் பண்ணிட்டேன், நல்லா ஒர்க் ஆகுது. Face stays still. Thank you.